கொடூரமையாக தாக்கின ஒரு நாதாரி கூட்டம் திமுக. அந்த திமுக வந்து சொல்லுது, பிஜேபி வந்துடும் அமைதியாக இருங்க, பிஜேபி வந்துடும் அமைதியாக இருங்க. யோ, நாங்கள் கேட்டது இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை. இது உன்னால செய்ய முடியுமா முடியாதா? இல்லைன்னா போடா மயிருன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணையா, அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும். இன்னும் எத்தனை நாள் தான் கெஞ்சிட்டு இருப்பீங்க? இங்க இல்லைன்னா காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லை. அப்போ கடந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் முஸ்லீமெல்லாம் தமிழ்நாட்டில் செத்தாடா போயிட்டான். டேய், உயிரோட இல்லையா, பொழைக்கலையா, போரா இல்லையா? ஏன் இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய யூபியில கூட முஸ்லீம்கள் போராடுறான், சிறைப்படுறான், கொல்லப்படுறான், ஆனாலும் வாழ்ந்துட்டு தான்டா இருக்கான். எத்தனை நாள் தான் உங்களுக்கு வேற அரசியலே இல்லையா? பாசிசம், பாஜக இதை காட்டி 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 இந்த இஸ்லாமியர்களை இன்னும் பார்த்தீங்கன்னா கோழைகள் ஆக்கிட்டு இருக்கான். அதனால தான் இந்த இஸ்லாமியர்களுடைய உயிர்நாடி பிரச்சனைகள் எல்லாம் எதை பற்றியும் பேசக்கூடாது. அவன் வந்துடுவான், நீங்கள் அமைதியாக இருங்க, ஓட்டை திமுகவுக்கு போடுங்க. யார் வந்துடுவான்? பிஜேபி வந்துடுவான். ஆனால் இவங்க மட்டும் அடிக்கடி போயிட்டு வந்துடுவாங்க. இங்கே ஆகாஷ் பாஸ்கர் வீட்டில் ரைடுன்ன உடனே முதல்வரே நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு அங்கே போய் சொல்கிறார், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவை மிகப்பெரிய வல்லரசாக்கிறதுக்கு தம்முடைய முதல்வர் பிரதமர் வந்து தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறாருன்னு சொல்லி புகழாரம் சூட்டிட்டு வராயா இருந்தாலும். ஏன் இந்த இஸ்லாமிய தலைவர்கள் இதெல்லாம் படிக்க மாட்டீங்களா? இதே சீமான் சொல்லியிருந்தால் அடுத்த நாளே போடுவான், தலைப்பு செய்தியாக போடுவோம். மறைமுகமாக பாஜகவுக்கு துணை போயிட்டு இருக்கானுங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான ஒரு அரசியல் ரீதியாக பேசணும்னா பிரதான எதிர்கட்சினா அதிமுக. அதிமுக பற்றி பேச மாட்டான், பிஜேபி பற்றியே பேசுவான். பிஜேபியை உண்மையிலே வளர்க்குறது யாருன்னு சொன்னால் திமுக தாங்க சாட்சி, வேற யாரும் வளர்க்கல. இன்னைக்கு மஹல்லா மாநாடு போடுறாங்க. இதே அம்மாப்பட்டினத்தில் ஐநூறு வீடுகள் சுமார் நான்கு தலைமுறையாக இருந்த நான் ஐநூறு வீடுகளை புல்டோசர் வச்சு இடிக்கும் போது இந்த மஹல்லா மாநாடு போட்டு முதல்வரை கூப்பிட்டு கோரிக்கை வச்சிருந்தீங்கன்னா நானும் கைத்தட்டி பாராட்டுவையா. இதே அனகாபுத்தூர்ல காயிதே மில்லத் நகரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படும் போது நீ இந்த மஹல்லா மாநாடு போட்டு முதல்வரை வச்சு கூப்பிட்டு பாராட்டியிருப்பையா. நான் இப்போ சிறையிலிருந்து விடுதலை ஆகிட்டு எண்பத்தி ஆறு வழக்குகள் என் மீது போடப்பட்டான். அந்த எண்பத்தாறு வழக்குகளும் பார்த்தீங்கன்னா இந்த சிறைவாசிகள் விடுதலை கோரிய போராட்ட வழக்குகள் தான். வேறு நான் எதுவும் கொள்ளை அடிக்கல, அடுத்தவனை மிரட்டல, காசு பறிக்கல. தேர்தலில் வந்து முஸ்லீம்கள் தெளிவாக இருக்கணும். பிஜேபி காட்டி எவனா சொன்னா செருப்பை கட்டி அடிக்கணும். பிஜேபி உங்களை விட எங்களுக்கு தெரியுடா, உனக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்பது அரசியல், எங்களுக்கு உணர்வோடு ஊட்டிய உரம்டாது. அது நாங்கள் வாழ்க்கையில் சாகிறவிலும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்ப்போம். நீ சொல்லி நாங்கள் எதிர்க்க வேண்டியது இல்லை. முதல்வரும் உட்கார்ந்துருக்காரு. முஸ்லீம் லீக் தலைவர்களில் முன்னாள் வக்போர்டு சேர்மனு, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் வந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை எவ்வளோ அவசியம் என்பது அழகான முறையில் பேசுகிறாரு.
ஆனால் பேசி முடிச்சிட்டுக்கு பிறகு ஐந்து கோரிக்கைகள் மட்டும் நிறைவேற்றப்படும் என்று முதல்வர் சொல்லுகின்றார். அங்கு அந்த முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர்கள் எல்லாம் அப்படியே அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்திலே முதல்வருக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும், யோ நாங்கள் கேட்டது இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை, இது உன்னால செய்ய முடியுமா முடியாதா, இல்லைன்னா போடா மயிருன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்கணும், அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணையா, அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும். இன்னும் எத்தனை நாள் தான் கெஞ்சிட்டு இருப்பீங்க? எனக்கு அண்ணா ரெண்டு சீட்டு கொடுங்க, மூணு சீட்டு கொடுங்க, இதுதான் திருப்தி. ஏன்னா அரசியல் அங்கீகாரம், இந்த அங்கீகாரம் எல்லாம் செத்து மௌத்தா போயிடுவாங்க. அரசியல் அங்கீகாரம். நீங்கள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு கூட தான் ரெண்டு பேர் உட்காந்துருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? கேட்டால் நாங்கள் முதல்வர்கிட்ட பேசணும். அப்போ முதல்வர் செய்யலை, நீங்கள் அடுத்த கட்டம் என்னங்க பண்ணணும்? நம்ம போய் ஒருத்தங்கிட்ட க ஒரு ஒரு பிரச்சனை விஷயமா சொல்கிறோம், ஒரு தடவை சொல்கிறோம், ரெண்டு தடவை சொல்கிறோம், மூணு தடவை சொல்கிறோம். அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அட போட மயிறு, நீ நாச்சும் உன் கூட இருந்து எனக்கு என்னடா லாபம்னு சொல்லிட்டு விலகி வரணுமா இல்லையா? அது போன்ற ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுத்தாங்கன்னா இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் உடனே விடுதலை. இப்போ நாசர் பேசும்போது கூட ஒரு விஷயம் சொன்னார், சொல்லிட்டு அப்படியே போயிட்டார். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நடந்தது. நான், பாஷாபாய், நம்ம முபீனாவுடைய கணவர் அலி எல்லாமே சிறையில் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் இரவு வந்து நூறு வார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது வயசு, அதுவும் தென் மாவட்டங்களை சேர்ந்து சிறப்பு. அது காரணம் என்னன்னு சொன்னால், திருச்சியில் ஸ்ரீதரன்ற ஒரு பிஜேபிக்காரன் செத்து போயிட்டார், யாரோ கொன்னுட்டாங்க. கொன்னுட்டாங்கன்னு சொன்னால் காவல்துறை என்ன பண்ணும், அரசு என்ன பண்ணும், அந்த கொலைக்காரனை கண்டுபிடிச்சி அவங்கள வந்து சரி நீதி முன் நிறுத்தி தண்டிக்கணும். இல்லையா அதிகபட்சமாக இப்படி வந்து ஒரு கொடூர கொலை நடத்திட்டீங்களேன்னு சொன்னால் அவரை நீங்கள் தான் இப்போ வச்சுருக்கீங்க லேட்டஸ்ட் என்கவுண்டர் அப்படி கூட போட்டுக்கலாம். அதை விட்டு நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய எங்களை தினமும் காலையில் கதவு திறக்கிறது, அடிக்கிறது, பூட்டுறது, மறுபடியும் விட்டுறது, திறக்கிறது, பூட்டுறது, அடிக்கிறது, முடியுது. இது தொடர்ந்து நூறு நாட்கள் நடந்தது. அந்த நூறு நாட்களுக்கு பிறகுதான் அந்த பாக்ஸர் வடிவேல் என்ற ஒரு நபரை அடித்து கொல்லுகின்றார்கள். சிறையிலே கலவரம் வருது. எங்களை யார் அடித்தானோ அந்த ஜெயபிரகாஷ் என்ன ஜெய ஜெயபிரகாஷ் என்கின்ற அந்த டெப்டி ஜெயிலர் யாருடைய தலைமையில் எங்களை அடித்தாங்களோ அவன் எங்கள் கண்ணுக்கு முன்னாடியே செத்து போனான். நாங்கெல்லாம் பழி வாங்கலை, இறைவனாக பார்த்து பழி வாங்கிட்டான். ஏன்னா அப்பாவிகள், நாங்கள் சிறையில் இருக்கோம். அப்போ என்ன காரணம்னு சொன்னால், அன்னைக்கு பிஜேபி கூட திமுக கூட்டணி சார். ஏன்னு சொன்னால் அந்த இறந்த அந்த ஸ்ரீதர், டாக்டர் ஸ்ரீதர் வந்து ரங்கராஜன் குமாரமங்கலத்துக்கு ரொம்ப நெருக்கமானவரான். அந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் அத்வானி கிட்ட சொல்லி, அத்வானி முரசொலி மாறன் கிட்ட சொல்லி, முரசொலி மாறன் முதல்வர்கிட்ட சொல்லி, முதல்வர் வந்து நம்ம ஆல்ரெடி அருணா சட்டத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி, கே வி எஸ் மூர்த்தி என்கின்ற ஒரு நபரை நியமனம் பண்ணி தினந்தோறும் அடிக்கிறது பூட்டுறது, அடிக்கிறது பூட்டுறது, இதுதான். அது போன்ற ஒரு நீதிமன்றங்கள் இல்லை. இப்போ சொன்ன மாதிரி சமூக அமைப்புகள் எல்லாம் வாய் சைலண்ட் மோடு.
திமுக எதிர்த்து யாருமே பேசுறது இல்லையே பெரும்பாலும். அப்படி அந்த ஒரு கொடூரங்களை முழுமையாக அனுபவித்தோம். கடைசியாக அடிச்சுட்டு நம்ம பாஷாபாய் கிட்ட, அப்போ தான் பாஷாபாயை பற்றி, ஏன்னா நான் வந்து ஜிஹாத் கமிட்டி, அவர் வந்து பாஷாபாய் அல்லுமா, அவரை பற்றி சிறையில் தான் பழக்கம் எனக்கு அவ்வளோ. அப்போ தான் எல்லாம் எங்களெல்லாம் அடித்த மாதிரியே பாஷாபாய் அடிக்க வராங்க. அப்போ தான் அவரை அவருடைய அந்த உண்மையான அந்த ஒரு அந்த தோற்றம், அந்த பார்வை, அந்த ஒரு இது வந்து நான் கண்டுபிடிச்சேன். அப்படி அந்த லுங்கியை தூக்கி இப்படி மடித்து கட்டிட்டு இப்படி ஒரு தட்டு தட்டி வாங்கடா பார்த்துக்கலாம், ஒன்று நீ மவுத்து இல்லை நான் மவுத்துறான்னு. நாங்கள்லாம் அடி வாங்கினோம், நாங்கள் பெருமைக்காக என்ன இருக்குது அடி வாங்கினோம் நாங்கள், எங்களெல்லாம் திருப்பி அடிக்கும். ஆனால் அவர் மட்டும் இருபது பேர் ரவுண்ட் கட்டிட்டு நிற்கும் போது ஹெல்மெட் மாட்டிட்டு வாங்கடா பார்த்துக்கலாம், ஒன்று நான் சாவே இல்லை நீங்கள் யாருன்னா நாலு பேர் சாவுங்கிறான்னு. அவர் அடி உடனே சூப்பரண்ட் வந்து அடிக்காது அடிக்காது போவார், அப்படி அவரை மட்டும் அடிக்காது. இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள். என்ன காரணம்னு சொன்னால் பிஜேபியை சாந்தப்படுத்தணும், வேற ஒன்றுமே இல்லை. இவன் தான் சொல்கிறான் பிஜேபி உள்ளே வந்துடும் அமைதியாக இருங்க, பிஜேபி உள்ளே வந்துடும் அமைதியாக. அடா பாவி, பிஜேபியை நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வச்சு அவன் சொன்னான்றதுக்காக ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சிறையில் வச்சு கொடூரமையாக தாக்கின ஒரு நாதாரி கூட்டம் திமுக. அந்த திமுக வந்து சொல்லுது பிஜேபி வந்துடும் அமைதியாக இருங்க, பிஜேபி வந்துடும் அமைதியாக இருங்க. இதுக்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் என்ன, ஒரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும், எப்படியாவது அரசியல் ரீதியாக பெரிய ஆள் ஆகணும், ஆகிட்டு ஒன்றும் இல்லை, ஒரு மயிரம் கொடுக்க போகிறதில்லை, சமுதாயத்துக்கு பிரச்சனையே இல்லை. இன்றைக்கி சிறைவாசிகள் விடுதலைடா சொன்ன, இத்தனை நாளாக சிறையிலே இருந்துட்டுனா பரவாயில்ல, அவங்க வெளியே வந்து ரெண்டு வருஷம் அவங்க அந்த குடும்ப வாழ்க்கை கூட வாழ்ந்துட்டு மறுபடியும் அவங்க சிறைக்கு போகும்போது அதனுடைய கவலைகள் நிச்சயமாக அது போல் ஆளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அந்த ஒரு வலி வேதனை தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. அந்த போன்ற வலிகளை இன்றைக்கு சுமந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதில் சில சகோதரர்கள் வெளியே வந்து இனி நமக்கு வந்து, ஏன்னா இந்த இஸ்லாமிய அமைப்பு அப்படி ஒரு பில்டப் பண்ணாங்க, இனி நீங்கள்லாம் உள்ளே போக மாட்டீங்க, நாங்கள் எல்லாம் டைரெக்டாக யார் ஸ்டாலின் கிட்டே பேசிட்டோம், நீங்கள்லாம் உள்ளே வெளியே போ, அப்படியே பரோலில் இருந்துட்டு அப்படியே விடுதலை பண்ணிவிடுவாங்கன்னு சொன்னோன்னு அவங்க வந்து திருமணம் பண்ணாங்க. சில பேர் அங்கங்கே நூறு ஐநூறு ஆயிரம் லட்சம்னு வாங்கி கடை வச்சாங்க, சில பேர் ஆட்டோ வாங்கினாங்க. இப்படி பெரிய அளவுக்கு இல்லை. யார் இந்த சமூகம் வந்து இன்றைக்கி வந்து ஒருத்தன் மாநாடு போடுறான்னா அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறான். அஞ்சு கோடி ரூபாய் முஸ்லீம் லீக் சார்பாக நேற்று மாநாடு போடுறான் அவசர அவசரமாக. இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த சிறைவாசிகள் சம்பந்தமாக யாராவது போய் கேட்டால் கொடுக்குறது இல்லை. ஏண்டா அன்னைக்கு அந்த சிறைவாசிகள் இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு இஸ்லாமியர்களை இந்த ஆர்எஸ்எஸும் பாஜகவும் திமுக போன்ற கட்சிகள் துணையோடு இந்த இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு தலை நிமிர்ந்து வாழ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்குண்டா. அடித்தான் திருப்பி அடித்தான், அவ்வளோதான்.
இதே இடத்துல ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம், நானும் நம்ம தோழர் களஞ்சியம் தான், ரெண்டு பேருக்கும் யூபா சட்டம் போட்டான். இன்றைக்கி அவரும் பேசியிருக்காரு, நானும் பேசுகிறேன். மறுபடியும் அதுதான், ஏன்னா இதே இடத்துல தான் நடந்தது அந்த கூட்டம் கூட. இதே மாதிரி சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயம் தான். அவரும் கொஞ்சம் ஓவராக பேசிட்டார், நானும் கொஞ்சம் உணர்ச்சி வச்சு பேசிட்டேன். உடனே ரெண்டு பேருக்கும் யூபா சட்டம் போட்டான். அப்போ நான் இப்போ சிறையிலேருந்து விடுதலை ஆகிட்டு எண்பத்தி ஆறு வழக்குகள் என் மீது போடப்பட்டான். அந்த எண்பத்தாறு வழக்குகளும் பார்த்தீங்கன்னா இந்த சிறைவாசிகள் விடுதலை கோரிய போராட்ட வழக்குகள் தான். வேறு நான் எதுவும் கொள்ளை அடிக்கல, அடுத்தவனை மிரட்டல, காசு பறிக்கல. அஞ்சு முறை கைது செய்யப்பட்டிருக்கான். அதுவும் அப்ப இதுக்காக தான். தொடர்ந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை இந்த சமூகத்தினுடைய விடியல் என்கின்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து நம்ம களமாட்டி இருக்கோம். இன்றைக்கி பாஷாபாய் நம்ம கூட இல்லை. நீங்கள் ஆவும் சொன்னால் ஏன் சீமான் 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 கூட எதுக்குங்க போகிறீங்க எங்கிட்ட? ஏண்டா நான் போனால் உனக்கு ஏண்டா வயிறு இது? ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டால் சரி நூறு இரநூறு பேர் ரெடியாக வச்சுருக்கான் வந்து திட்டுறதுக்குன்னு. நம்ம உமாயின் கூட சொன்னார், அண்ணன் யாருன்னா நாலு பசங்களை வச்சு திட்டுங்கண்ணா பதிலுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், பா பசங்க பதிலுக்கு திட்டு வைக்கலாம், உடனே நம்ம பசங்க துணிஞ்சு போய் அவன் வெட்டு இவன் குத்து, தேவையில்லாமல் ஒரு சின்ன ஒரு வழக்கு கூட அந்த பசங்களுக்கு விடக்கூடாதுப்பா, அதனால திட்டிட்டு போகிறானுங்க. எத்தனை பேர் திட்டுறானுங்க திட்டு, ஏன்னா அவங்களுடைய பொழப்பு அதுதான். இன்றைக்கி கூட வந்து போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து இந்த சிறைவாசிகள் விடுதலை பற்றி ஒரு பேசு பொருளாக மறுபடியும் உருவாக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறேன், நம்ம எதிர்கட்சி தலைவர் சி எடப்பாடி கிட்டே போய் ஒரு மனு கொடுக்குறேன். அந்த மனுவில் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு கேட்கும்போது சிறைவாசிகள் சம்மந்தமாக போய் கொடுக்கணும்னு அவரும் வாங்கன்ட்டார். நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதை புகைப்படம் போட்ட உடனே ஏன் அவர்கிட்ட போகிறீங்க, அம்மா அமித்ஷா கிட்டே போக வேண்டியதானே, மோடிக்கிட்டே போய் கேட்க வேண்டியதானே? யார் சொல்கிறா? எல்லாம் இந்த திமுக அடிமைகள், விடுதலை சிறுத்தைகள் அடிமை, முஸ்லீம் அடிமைகள், இல்லை காங்கிரஸ் முஸ்லீம் அடிமைகள், கம்யூனிஸ்ட் முஸ்லீம் அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்மளை தாக்குறானுங்க. டேய் நான் எதுக்குடா போகிறேன்? நான் கூட்டணிக்கு வச்சு கூட்டணிக்கு வைக்க போகிறேன்னா இல்லை வேறு எதுக்காக போகிறேன்? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சட்டமன்றத்தில் இப்போ அந்த நவம்பர் கலவரத்தை பற்றி பேசி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை வந்து திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது. இன்னைக்கு நாங்களே விடுதலை பண்ண சொல்கிறோம், நீ ஏன் விடுதலை பண்ணல, உங்களை யார் யார் தடுக்குதுன்னு சட்டமன்றத்தில் கேட்டவுடனே தான் அவங்களுக்கெல்லாம் பரோல் கிடைச்சது. அதே போன்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் போகிறோம். எங்களுக்கு அவமானமாக அவமானம். உடனே வந்து கூட்டணி வச்சிட்டிங்களா, கூட்டணி வச்சிட்டீங்களா? நான் கூட்டணி வைக்கலாம், அண்ணன் கூட தான் வைக்கணும். அவர் அண்ணன் கூப்பிட கூட மாட்டேன்றாரு. எனக்கு வாங்க ஆதரிங்க இன்ன வரையும் சொல்ல கூட இல்லை, அது வேறு விஷயம். சரி அண்ணன் தான் சொல்லுனா தம்பி பாக்கியராஜோ இல்லை நம்ம இடும்பாவன் குரத்தி அண்ணன் நீங்கள் இந்த வாட்டி கூட்டணிக்கு வாங்க எங்களுக்கு ஆதரிங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் கூட்டணிக்கும் சேர்றதில்லை, கூட்டணி சேர்க்கறதும் இல்லை. அந்த நிலைப்பாடில் உறுதியாக இருக்கார். நமக்கு அது தேவையே இல்லை. நமக்கு நம்ம சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளை த எடுத்து போராடுறாரா, அதுக்கு நாங்கள் த வர தயாராக இருக்கோம்.
இன்னைக்கு வந்து நீங்கள் முதல்வர் வச்சுட்டு இப்படி பேசுறீங்க, சிறைவாசி விடுதலை கண்டுக்காமல் போகிறான். இதே சீமான் முதல்வராக இருந்து நான் உட்காந்து அண்ணன் நில்லுங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சொல்லியிருப்பேனா இல்லையாண்ணே? அண்ணன் என்ன பண்ணியிருப்பார்? அந்த நிலைக்கு உருவாக்காம நம்ம கோரிக்கையை நிறைவேற்றி இருப்பார். இது போன்ற ஒரு ஆளுமை உள்ள முதல்வர்கள் இருக்கணும். அதே போன்ற ஒரு ஆளுமை உள்ள இஸ்லாமிய தலைமை தலைவர்கள் உருவானால்தான் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை மட்டுமல்ல, இந்த சமூகத்தினுடைய நிறைய பிரச்சனைகள். இன்னைக்கு திசையின் விலை, நெல்லை திசையின் விலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி, ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு. நீதி உயர் நீதிமன்றம் சொல்லிச்சு இவங்ககிட்ட பள்ளிவாசல் இடம் ஒழுங்காக குடியான்னு. ஆனால் அப்பாவு யார், சபாநாயகர் அப்பாவு சொல்கிறாரு, இல்லைங்க அது புறம்போக்கு இடங்க. எது உயர் நீதிமன்றம் சொன்னது புறம்போக்கு இடம். ஆனால் அம்மா பட்டினத்துலேயும் இந்த அனகாபுத்தூர் காகிதமில்லத் நகர்லேயும் புல்டோசர் வச்சு அடிக்கும் போது ஏங்க திமுக வாங்க செஞ்சது நீதிமன்ற உத்தரவுங்க. அதே நீதிமன்ற உத்தரவு தஞ்சையில் சாஸ்திரா பல்கலைக்கழகம் ஐம்பத்தெட்டு ஏக்கரை இடிக்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு. அங்கே போக மாட்டான், ஏன்னா அங்கே வச்சிருவான் ரிவீட்டு. அது பிராமண கூட்டம், டெல்லியில் ஊழல் எல்லாம் தோண்டி எடுத்துருவான், அங்கே வைக்க மாட்டான். முஸ்லீமா யார் கேட்க போகிறான்? ஆனால் இவன் போடுவான் என்னன்னு, யோகி பாருங்க புல்டோசர் வச்சு முஸ்லீம் வீடை இடிக்கிற, நீ எதடா வச்சு இடிக்கிற? அவனாச்சும் ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கிறான், நீ அஞ்சு புல்டோசர் வச்சு ஒரே நேரத்தில் அடித்து காலி பண்ணியாடா நாதாரி. அப்போ எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ சமீபத்தில் கூட நபிகள் நாயகத்துடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழா, பெரும்பாலும் அது தமுமுக, இந்த தமிழ் அன்சாரி, எஸ்டிபி எல்லாருக்குமே மீலாது விழா பிடிக்காது, கூடாதுங்க. இந்த வாட்டி மீலாது விழாவுக்கு அண்ணனை கூப்பிட்டேன், அண்ணன் இந்த வாட்டி சென்னையில் நான் ஒரு கூட்டம் போடுறேன் மீலாது விழாக்கு. மீலாது விழா கூடாதுன்னு சொல்கிறாங்க அண்ணன், வேண்டாண்ணே என்னாரு. ஆனால் இவனுக்கு மீலாது விழா கூட்டத்துக்கு போய் முதல்வருக்கு முன்னாடி லைன் கட்டி நின்றுட்டா உட்காந்துட்டாங்க. அங்கே நபிகள் நாயகத்தை பாராட்டவில்லை, முதல்வரை பாராட்டுறது தான் போட்டி. நீயா நானா போட்டி. இதெல்லாம் நான் சும்மா சொல்லிங்க, சத்தியமாக நடந்தது. சரி, உலமா சபை தலைவர் வந்திருக்காரு, இதே அவராச்சும் கடைசியாக பேசும்போது ஏண்டா நாதாரி பசங்களை ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஏண்டா இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னு சொல்லி சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் இவனுங்களை மிஞ்சிய பாராட்டு முதல்வரை. ஆடா பாவிங்க, இவரை மிஞ்சி பாராட்டு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டேன், எது நமக்கான அரசியல் அண்ணன் சீமானை வச்சு நடத்தின அதேமாரி எது நமக்கான அரசியல், நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் முஸ்லீமுக்கு துரோகமா தியாகமா, இதை பற்றி விவாதம் பண்ணோம். அந்த உலமா சபை தலைவர் காஜா மொய்தீன் ஃபோன் பண்ணேன், ரஹீம் நான் இந்த அரசியலுக்கெல்லாம் வரலப்பான்றார். ஆனால் அங்கே முதல்வருக்கு முன்னாடி நின்று அந்த அரசியல் பேசுகிறார் ஐயா மனுஷன்.
இது எந்த மாதிரி அரசியலை இன்று தமிழ்நாட்டில் போகுதுன்னு சொன்னால், நாளைக்கு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆர்எஸ்எஸ் காட்டி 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 இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய உரிமைகள் முழுக்க மழுக்கடிக்கப்படும் என்பதை இந்த இடத்துல மறுபடியும் சொல்லி நான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த தேர்தலில் வந்து முஸ்லீம்கள் தெளிவாக இருக்கணும். பிஜேபி காட்டி எவனா சொன்னா செருப்பை கட்டி அடிக்கணும். பிஜேபி உங்களை விட எங்களுக்கு தெரியுடா, உனக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்பது அரசியல், எங்களுக்கு உணர்வோடு ஊட்டிய உரம்டாது. அது நாங்கள் வாழ்க்கையில் சாகிற வரையிலும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்ப்போம், நீ சொல்லி நாங்கள் எதிர்க்க வேண்டியதில்லை என்று கூறி இந்த வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளவங்க நன்றி கூறுகிறேன்.